அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தலைமைத்துவம், தலைவர் என்றால் யார்? யார் அந்த தலைவர்? உலகின் எந்த பகுதியிலும் ஒரு தலைவர் இறந்துவிட்டால் அவர் கொள்கையை காப்பாற்ற இன்னொரு தலைவரை தேர்வு செய்வார்கள். தலைவரை தேர்வு செய்வதற்குள் பலவிதமான போட்டிகள் நிலவும். இதைத்தான் உலகம் பார்த்து வருகிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பு மக்காவிலும் மதீனாவிலும் ஓர் தலைவர் வாழ்ந்தார். அவர் மரணித்து 1400 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் அவர் விட்டு சென்ற கொள்கை அழிந்துவிடவில்லை. மாறாக பிரம்மாண்டமாக வளர்ந்து உலகம் முழுவதும் பரவி உலகின் 200 கோடி மக்களை வென்றெடுத்துள்ளது. தலைவரும் உயிரோடு இல்லை. தலைவரின் முகத்தை அன்றைய மக்களை தவிர வேறு யாரும் பார்த்திருக்கவில்லை. தலைவரின் படங்கள் இல்லை, சிலைகள் இல்லை, தலைவரின் இடத்தில் வேறு தலைவரும் இல்லை. ஆனால் கொள்கை மட்டும் விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்துள்ளது. 14 நூற்றாண்டில் உலகின் கால்வாசி மக்களை ஈர்த்துள்ளது. அவருடைய கொள்கை நுழையாத நாடே உலகில் இல்லை. உள்ளங்களை ஈர்த்தது மட்டுமல்ல, 200 கோடி மக்களும் தங்கள் உயிரை விட அவரையே அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்றார்கள். 200 கோடி மக்களும் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அவர் காட்டிச் சென்ற வழியிலேயே தீர்வை எடுக்கின்றனர். இது வேறு எந்த சமுதாயத்திலும் இல்லாத தனிச்சிறப்பு. இஸ்லாமியர்கள் அதிகம் தர்மம் செய்பவர்கள் என்று பிரிட்டன் கூறுகிறது. உலகின் எந்த பகுதியில் சுனாமி, வெள்ளம், புயல், நிலநடுக்கம் என்று யார் பாதிக்கப்பட்டாலும் இஸ்லாமியர்களின் மனிதநேய பணி மகத்தானது என்று ஐநாவின் அறிக்கை கூறுகிறது. இஸ்லாமியர்கள் இந்த பெயரையும் பெருமையையும் பெற அவரே உண்மையான சொந்தக்காரர். அவர்தான் இஸ்லாமியர்களுக்கு மனிதநேயத்தை ஊட்டியவர். பொருளாதாரம், குடும்பவியல், வாழ்வியல், நீதித்துறை என்று அவர் வகுத்த கொள்கையே உலகின் பெரும்பாலான நாடுகள் பின்பற்றிக் கொண்டிருக்கின்றது இதுவரை காலம். அவருடைய பெயர் இந்த உலகத்தில் ஒவ்வொரு நொடியும் ஏதேனும் ஒரு பகுதியில் ஒலித்து கொண்டேதான் இருக்கிறது. யார் அவர்? யார்? அவர்தான் எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலே கரீம் முஹம்மது நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே. ஆம், எங்கள் தலைவர், இறுதி தூதர் கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.